T N P S C group ஃபோரில் செல்வரை அலகிட்டால் இவ்வாறு பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே நேர் நேர் நிறை நிறை நேர் நிறை எப்படி கொடுத்துருவாங்க. நீங்கள் நேர் நிறைன்ட்டுன்னு ஆப்ஷன் வரும். ஆனால் அந்த நேர் நிறையை நீங்கள் எப்படி பிரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சென்டென்ஸ் கொடுத்த செல்வரை கொடுத்துருக்காங்க, அதை நேர் நிறை இதை பிரிக்கிறோம். அது எப்படி நம்ம பிரிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நேர் நேர்னா தனிக்குறில் தனிக்குறில் ஒற்று, தனி நெடில் தனி நெடில் ஒற்று, இரு குறில் இரு குறில் ஒற்று, தனிக்குறில் நெடில், தனிக்குறில் நெடில் ஒற்று. இப்படி நேர் நிறைய நம்ம பிரித்து வச்சுக்கணும். குறில்னா என்னன்னு தெரியும். அ இ உ ஏ ஓ, ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ நெடில். அப்போது நம்ம இங்கே பாருங்கள், அந்த செல்வரை சேன்றது என்னது? அது சேன்றது என்னது? ஏ வருது. சொல்கிறப்ப நம்மளுக்கு ஏ வருது, பக்கத்துலேயே ஒரு ஒற்று வந்திருக்கு, அப்போ அது நேர். பக்கத்தில் பாருங்கள், நிறை எப்படி வந்ததுன்னா வான்றது குறில், ரைன்றது நெடில். அப்போ ஒரு குறிலும் ஒரு நெடிலும் வரப்ப நிறை. அப்போ நம்ம இந்த ஒரு எழுத்தை நம்ம இப்படி பிரித்து அப்போ நேர் நிறைன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சில பேர் பார்ப்பீங்க, தேமா நேர் நேர் தேமா அப்படின்னு நம்ம மனப்பாடம் பண்ணவே தேவையில்லை. இதை நம்ம மனப்பாடம் பண்ணாமல் நம்ம இதை எப்படி நேர் நேர் பிரிக்கிறது நம்ம பார்க்கலாம். தேன்றது என்னது? குறில். அப்போது ஒரு குறில் வந்துடுது, குறில் பக்கத்துலேயே நெடில் வருது. அப்போ என்னது இது? தனி நெடில் வந்துட்டாலே என்னது அது? நேர் தான். அதை நம்ம எதுவுமே நம்ம பார்க்கவே தேவையில்லை. இப்போ தேன்றது என்னது? நெடில். மான்றது என்னது? நெடில். அப்போது ஒரு நெடில் வந்துட்டாலே அது நேர் தான். அப்போது தேன்றது ஒரு நெடில், நேர், ப்ளஸ் மான்றது ஒரு நெடில், நேர். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நெடில் வந்துட்டாலே அது நேர்னு நம்ம போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம எந்த ஆப்ஷனும் நம்ம பார்க்க வேண்டாம். இப்போது பாருங்கள், இரு குறில் வந்திருக்கு. புளிமா பு லி, இரு குறில் வந்திருக்கு. இரு குறில் வந்துட்டா என்னது? நிறை. மான்றது என்னது? ஃபஸ்ட்டு எழுத்து மான்ட்டு வந்துட்டாலே நேரு நேரசை. அடுத்தது பாருங்க, கரு இரு குறில் வந்துட்டுருக்கு. பக்கத்தில் ஒற்று வருதா இல்லையான்னு பார்க்கணும். இரு குறில் வந்துட்டாலே நீங்கள் நிறைன்னு போட்டுடலாம். ரெண்டாவது பாருங்கள், வீல இரு குறில் வந்திருக்கு, பக்கத்தில் ஒற்று வந்திருக்கு, நிறை. அப்போது இதை நிறை நிறைன்னு பிரிச்சிடலாம். கூவிலம், கூ கூன்றது என்னது? நெடில். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னுமே நெடில் வந்துடுது, அப்போது அது நேர். வீல இரு குறில், இரு குறில் வந்துட்டா என்னது? நிறை. இதை நீங்கள் நேர் வாய்ப்பாடும் நிறை வாய்ப்பாடும் இதை நீங்கள் மனப்பாடம் நல்லா, இதை மட்டும் நல்லா மனப்பாடம் பண்ண வேண்டாம். இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த எழுத்தை ஈஸியாக பிரிச்சிடலாம். தனிக்குறில் தனிக்குறில் ஒற்று, தனி நெடி தனி நெடில் ஒற்று வந்துட்டாலே நேர்.
இரு குறில் இரு குறில் ஒற்று, ஒரு குறில் ஒரு நெடில், ஒரு குறில் ஒரு நெடில் ஒற்று நிறை. இதை நீங்கள் ம நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே இதை தேமா புளிமா கருவிளம் கூவிளம் சொல்லிட்டு நம்மளுக்கு ஞாபகம் இருந்தால் போதும். இதை வச்சு நம்ம பிரித்து ஒரு குறள் வந்தால் கூட அதை நம்ம பிரித்து எழுதிடலாம்.